Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். Matthew chapter five verse sixteen. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. உங்கள் நற்கிரியைகளை மனுஷர்கள் கண்டு, நீங்க செய்யற நற்கிரியைகள் எல்லாம் சுற்றி இருக்கிற மனுஷர்கள் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்க பிதாவை மகிமைப்படுத்தும்படிக்கு, பாரு ஏசப்பா பிள்ளை எப்படி இருக்கா பார், ஏசப்பா பிள்ளை எப்படி இருக்கான் பார், ஏசப்பா பிள்ளை எப்படி வாழுது பார், ஏசப்பா பிள்ளை வேலை ஸ்தலத்துல எப்படி இருக்கு பார், அன்பா இருக்கு, தாழ்மையா இருக்கு, பொறுமையா இருக்கு, நம்மளும் இருக்கிறோமே அப்படின்னு மற்றவர்கள் உங்களுடைய நற்கிரியைகளை கண்டு வியப்புண்டு போகத்தக்கதாய் பரலோகத்தில் இருக்கிற தேவனை மகிமைப்படுத்தும்படிக்கு, உண்மையாகவே நீ ஆண்டவருடைய பிள்ளைதான்ப்பா, நீ ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைதான், ஆண்டவரை நம்புகிற பிள்ளைதான், ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைதான் என்பதை அறிய செய்யும்படிக்கு தேவன் நம்முடைய நற்கிரியைகளை பார்க்க விரும்புகிறார். துர்க்கிரியை அல்ல, நற்கிரியை. என்ன நற்கிரியை? சத்துருக்களை சிநேகிங்கள், உங்களை சபிக்கிறவர்களுக்காகவும் நிந்திக்கிறவர்களுக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள். நற்கிரியை. என்ன நற்கிரியை? உன் சத்துரு தாகமா இருந்தால் தண்ணீர் கொடு, உன் சத்துரு பசுவா இருந்தா பசியா இருந்தால் ஆகாரம் கொடு. நற்கிரியை. என்ன நற்கிரியை? இந்த சிறியர்கள் இவர்களுக்கு எதை செய்தாயோ அது எனக்கே செய்தாய் என்று நம்மை விட கீழான நிலைமையில் இருக்கிறவர்களுக்கு நாம் இறங்கி உதவி செய்கிற நற்கிரியை. இந்த ஆண்டு ஆண்டு சொல்கிறார், எவ்வளவுக்கு எவ்வளவு நற்கிரியை செய்கிறீங்களோ அவ்வளவுக்கு அதிகமான அற்புதங்களை காண கிருபை தருவார். எனக்கு தெரிந்த என் சகோதரன் உண்டு. அவர் தெருவில் இருக்கிற அத்தனை ஏழைகளுக்கும் ஆகாரம் கொடுப்பார். அத்தனை பிச்சைக்காரர்களுக்கும் நன்றான நல்ல சுவையான ஆகாரங்களை கொடுப்பார். அது பார்க்கும்போது உண்மையாலே நான் அதை செய்யலையேன்னு ஒரு விஷயம் என்னை தாழ்த்தி இருக்கிற தகுதியற்றவனாய் என்று சொல்கிறேன். உண்மையிலே அதை பெரிய ஊழியத்தை செய்கிறார். இதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. ஒரு மேடையில் நின்று பிரசங்கிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இது போல செய்கிறதா மகத்துவமான காரியம். அப்போ அது எனக்கு ரொம்ப இதயத்தை தொட்ட விஷயம். அதனால நற்கிரியைகள், மனுஷர் உங்களுடைய நற்கிரியைகளை கண்டு பிதா பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படிக்கு உங்கள் வெளிச்சம், நீங்க செய்யற நற்கிரியை உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது, உங்கள் இருளை விரட்டிவிடும். இருள் எவ்வளவேனும் இருள் இருக்காது. உங்க வீட்டுல, குடும்பத்துல, பொருளாதாரத்துல, உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில, சரீரத்துல எல்லாவற்றிலும் ஒரு வெளிச்சத்தை கொடுப்பாராக. இருள் என்கிற வியாதி, இருள் என்கிற பலவீனம், இருள் என்கிற கடன், இருள் என்கிற கோர்ட் கேஸ் எல்லாவற்றையும் கர்த்தர் முறித்து போடுகிறார். சொல்லும் பொழுது அற்புதம் நடக்கிறது. இன்னைக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ பெஸ்டா செய்யுங்க. மனுஷனை பார்க்காதீங்க, உலகத்தை பார்த்தா பார்க்காதீங்க. யார் நம்மளை பாராட்டுவா? இன்னைக்கு பாராட்டுவா, நாளைக்கு கேவலமா பேசுவான். நம்மளை தூக்கி வைப்பான், தொப்புன்னு கீழே போடுவான். அவன் தான் மனுஷன். ஆனா மனுஷகுமாரனாக இயேசு அப்படி அல்ல. உங்களுடைய எல்லா கிரியைகளையும் பார்க்கிறார். தோற்றத்தை பார்க்கல, முகத்தை பார்க்கல, அழகை பார்க்கல, பேக்ரவுண்டை பார்க்கல, படிப்பை பார்க்கல, வேலையை பார்க்கல, சம்பாதித்தை பார்க்கல, நம்மளுடைய இருதயத்தை பார்க்கிறார். இருதயத்தை அறிந்து செய்கிற செயலை பார்க்கிறார். அதற்கேற்ற பலன் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். சோர்ந்துடாதீங்க. கடந்த நாட்கள் எவ்வளவோ செஞ்ச எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல நினைக்கிறீங்களா? ஏற்ற பலன் இன்றைக்கு கிடைக்கும். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன். இயேசப்பாவுடைய வல்லமுள்ள கரம் உங்களை தொடுகிறதை காண்கிறேன். உங்க கண் அதிசயத்தை பார்க்கும்.
இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களே, கர்த்தர் வானத்தின் பலகணி திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கிறார். பொல்லாத வியாதி நீங்கட்டும். பொல்லாத பலவீனத்தை நான் முறிக்கிறேன். இயேசப்பா இப்பொழுதே தொட்டு குணமாக்குகிறார். Heal in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have blessed day.